கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் என்ன தெரியுமா, இந்த Middle Class lower கிளாஸுன்னு எவனோ சொன்ன உடனே ஒத்துக்கு நீங்கள் அங்கே தான் பிரச்சனை. உங்கள் பிரச்சனை எங்கடான்னா, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா, Middle Class lower கிளாஸ்னால் என்ன பண்ணீங்க? ஒரு செகண்ட் ஹேண்டு கார் ஒருத்தர் வாங்கின்னு வர்றாரு. செகண்ட் ஹேண்டு காரு, கியர் கூட சரியாக விழாத ஒரு காரு, அந்த காலத்துது ஆட்டோ காருக்கு இல்லாத செகண்ட் ஹேண்ட் காரு. அவர் ஒரு ஏழை அடிப்படையாக அவர் என்னென்ன பண்ணுறாரு, கூப்பிட்டு ஒரு ரவுண்டு வான்னு என்னை கூப்பிட்றாரு. என்ன நான் என்ன பண்ணுறேன், இந்த காரு ஓட்டக்காரு கியரே சரியாக விழாது, இதெல்லாம் நான் வர முடியாதுன்னு நான் சொல்கிறேன் அவரை. சரியா? ஒரு பக்கம். இன்னொருத்தர் ஆடி கார் வாங்கின்னு வர்றாரு புதுசாக. என் கார் பார்த்தீங்களா, வெளியே ஒரு ரவுண்டு வரீங்களா, அவரை கூட போகிறேன். இந்த மனிதர்களை நீங்கள் குருவாக ஏற்றுருந்தீங்க, இதுதான் உங்கள் பிரச்சனை. உங்கள் பிரச்சனை எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரை கொண்டாடினீங்களோ அவன் உன்னை கொண்டாடினான்ல, அது தப்பானதாக இருக்குது. அங்கே தான் உங்களுக்கு பிரச்சனை. அதனால் நீங்கள் என்ன ஆகிட்டீங்க, Middle Class ஆகிட்டீங்க, லோயர் கிளாஸ் ஆகிட்டீங்க. உங்களை கொண்டாடவே இல்லை. இங்கே உட்காந்துக்கிறாங்கன்னு வச்சிங்களேன், இங்கே வந்தீங்கன்னா அது மாதிரிலாம் இருக்காது, எல்லாருமே கேள்வி கேட்கலாம். ஆனால் எல்லாத்துக்கும் போனால் அப்படி கிடையாது. உதாரணத்துக்கு ஏதோ ஒரு மையத்துக்கு போகிறீங்க, சோஃபா செட்டு, கட்டச்சேரு, அல்மா மணல்வெளி. இப்போ நீங்கள் என்ன ஆனீங்க, கிளாஸ் சிஸ்டத்துக்குள்ளே அந்த மாதிரி இடத்துக்கு போனது உங்கள் தப்பா அவங்க தப்பா? நான் ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கினேன், என் குரு கொண்டாடணும், நான் எடுத்துன்னு போனேன்னா, என் வாழ்க்கையில் நான் ஒரு சைக்கிள் ரிக்ஷா இழுத்துருந்தவன், நான் இப்போ ஒரு கார் வாங்கிக்கிறேன், டாக்ஸி ஓட்ட போகிறேன், என் குருவை முதல்ல ஓட்டின்னு போனால் எனக்கு மகிழ்ச்சின்னு சொன்னால், அது கூட புரியாத ஒரு ஜடத்தை குருவாக்கி வச்சுது உங்கள் தப்பா அவன் தப்பா? யார் தப்பு? எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அவனை நீங்கள் அவன் குருன்னு பார்க்கவே இல்லை, அவன் மூணாவது ஆள் கிளாஸ் காமிச்சிக்கிறான், நீங்கள் எங்கேயோ போயிட்டு வந்துக்கிறீங்க டிஎஸ்பி என்எஸ்பின்ட்டு, என் குரு அவன்றீங்களா? உங்களுக்கு வெக்கமான ஈனம் சூடு சொரணம் இருக்குதா உங்களுக்கு? பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுறதுக்கு ஏன் பப்புக்கு போனேன்னு நினைக்கிறீங்க? ஓலை வீட்டில் டான்ஸ் ஆடக்கூடாதா? தரையில் எகிரி குதிக்கக்கூடாதா? சொல்லுங்க. அப்புறமா என்ன கோமணம் கட்டின்னு குதிக்கக்கூடாதா? ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டு தான் டான்ஸ் ஆடணும்னு அவன் சொல்லி கொடுத்தான் உங்களுக்கு? அப்படிலாம் கிடையாது. தப்பு எங்க? உங்கள் மனசில். புரியுதா? எவனோ ஒரு வையாபுரி கண்ணன் ஆகிடும், சிஏ ஆகிட்டான், சிஏ ஆனால் அதனால தான் அவனுக்கு கமாண்டு படிக்கிறேன்னு நினச்சிட்டிங்கன்னா உங்கள் தப்பு. வையாபுரி கமாண்டு மட்டுமா படிப்பேன்னு நினைக்கிறீங்க? எத்தனை பேர் நன்றி சொன்னான், அவன் கமாண்டு வச்சிருக்க மாட்டானா? அப்பயே நான் என்ன சொல்லியிருப்பேன் தெரியுமா? அங்கேயே நன்றின்னு கூடவே சொல்லியிருப்பேன். உங்களுக்கு என்ன தெரியும்? இந்த வையாபுரி மாறுவானான்னு பார்த்துருப்பேன், பேசியிருப்பேன். அவனுக்காக அவனையே நினச்சினுக்க முடியுமா? நான் பேசிட்டு போயினே இருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பணக்காரனையே நினச்சினுக்கிறீங்க, வேற யாரோ வசதியாக வரும்னு நினச்சிங்க. யார் தப்பு இது? வீணைக்கு விரல் வேணும், அவ்வளோதானே. ஆம்பளை விரல் வேணுமா பொம்பளை வேணுமா?
சொல்லுங்கய்யா. சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன வேணும்? மனசு வேணும். மனசு இருக்கணும், மனசு இருக்கணும், பச்சை பிள்ளையாட்டம். நல்ல கொண்டாட்டமாக இருக்க முடியாதா என்ன? ஏழையாக இருந்தால் Middle Class தான் சந்தோஷமாக கூட யார் சொன்னா? தண்ணியை ஊற்றி முட்டின்னு குடிக்கக்கூடாதுன்னு அவனா சொன்னானா? ஃபஸ்ட் தண்ணியை ஊற்றி கண்ணாடி கிளாஸ் தான் குடிக்கணும்னு அவன் சொன்னான். சில்வர் டம்ளர் தட்டக்கூடாதா? டிவி படம் பார்த்து கெட்டு போந்தியாரு. ஸ்டீல் டம்ளர் தட்டினா சத்தம் வருமா வராதா? கண்ணாடி டம்ளர் தட்டுறது சத்தம் வர்றதுக்கா இல்லை கண்ணாடி கிளாஸ்ன்னு தட்டினாங்களா? இங்கே இது ஸ்பெஷல் சத்தம் வாங்கினா 2 கிளாஸ் வச்சுட்டு போயிட்டானுங்க, என்ன பண்ணலாம்? இந்த Middle Class அப்பர் கிளாஸ்லாம் இல்லை. அடுத்த வாட்டி என்ன பண்ண அவனுக்கு? மூணாவது கட்டிக்கு மேலே போகணும், ஸ்டீல் கிளாஸ் கொடுக்கணும். இவ்வளோதானே. அப்புறமா என்ன சந்தோஷமாக இருக்குது? என்ன பிரச்சனை? ட்ரெயினில் டான்ஸ் ஆடக்கூடாதா? பிளாட்ஃபார்மில் டான்ஸ் ஆடக்கூடாதா? குடிசை வீட்டில் சந்தோஷமாக இருக்கக்கூடாதா? சொல்லுங்க.
உங்களை சுத்தி டீசென்ட்னு ஒருத்தர்.
யார் டீசெண்ட்? அவன் தான் இருந்துன்னு போகிறான்டா. என்கிட்ட டீசென்ட் இருக்குதா? நான் இப்போ நாராயணன்றேன். ஆக்சுவலாக நான் இந்த இடத்துல நாராயணா சொல்லிட்டு இருக்க மாட்டேன் தெரியுமா? என்ன டீசென்ட்டு? நான் நாராயணனுக்கு வேறு அர்த்தம் வச்சுக்கிறேன். டீசெண்டா? நீ டீசென்ட்டு நீ நினச்சிங்கிற என்ன? எந்த டீசெண்டாக இருந்தா வாயில சாப்பிட்டு வாயில பேண்டம் உண்டா? உண்டா? ரொம்ப டீசெண்டான ஒரு கக்கா கழுவ மாட்டாரா? விரல் படாதாங்க? வெறும் ஈகோ வாசி வச்சுன்னு கழுவிட முடியுமா அவரால்? சொல்லியா? நீ என்ன புரிஞ்சிக்கவே இல்லை. மகான்கள் பீ பண்ணுறதே இல்லையான்னு கேட்குறேன் நான். பேண்டிருப்பானா இல்லையா? கோமனா உட்காமே பேண்டிருப்பாரா? ஜெட்டி கட்டியாமே பேண்டிருப்பாரா? புனிதமான வெள்ளை சட்டையே போட்டு பேண்டிருப்பாரா? என்னையா பிரச்சனை? நான் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு அவங்களெல்லாம் ஏன் பார்த்தேன்? அதுதான் நான் சொல்கிறேன். மத நூல்களெல்லாம் உன்னை ஆக்கி வச்சுக்குது. உன்னை சுற்றிக்கிற உன் குருன்னு சொல்கிறவன்னா ஆக்கி வச்சுக்கிறான் உன்னை. உன்னை அவமானப்படுத்துறது ஒரு வேலையா உனக்கு? என் காலில் வந்துட்டா நீ கீழ்த்தரமானவனா புனிதமானவனா? நீ இந்த மாதிரி ஆள்கிட்ட காலில் விட மாட்டேன், நீ தான் அடம்பிச்சுக்கிற. உன் பிரச்சனை அது ஏன் பிரச்சனையா? அப்புறம் ஆணவமும் திமிரம் யாருக்கிட்ட இருக்குது? ஏழ்மையாக இருக்குது திமிருன்ற நான். கால் இருந்தால் ஆட வேண்டியது தானே, ஒரு காலில் ஆடுறவன் இல்லையா? கண்ணு இருந்தால் பார்க்க வேண்டியது தானே, காது இருக்குது கேட்க வேண்டியது தானே, ஓவியத்தை ரசிக்கிறதுக்கு என்ன வேணும்? நீ என்ன பெரிய ஆர்டிஸ்டாக இருக்கணுமா? அப்புறமா என்ன? அதெல்லாம் கிடையாது. கடவுள் உன்னை படிச்சுட்டா நீ எப்படி இருக்கணும்? போய் காட்டு விலங்குகளெல்லாம் பாரு என்ன பண்ணுகுது. மரத்தை ஏறி குளிட்டு டான்ஸ் ஆடுனுக்குது. யார் என்ன பார்த்து வெக்கப்பட்டுச்சா என்ன? அந்த சிங்கம் ட்ரெஸ் போடாமல் சுற்றிங்குதுங்க, கொஞ்சம் கூட ஈனமான சூடு சொன்ன இல்லாமல். காட்டுக்கே ராஜா எப்படிங்கிறாரு, கிரீடம் வச்சு சுற்றிங்கிறாரு. நான் யாரு? என்னை கொண்டாட வேண்டியது யாரோட வேலை? என்னை யாருன்னா என்ன சொன்ன யார் பிரச்சனை?
என்ன யாருன்னா குருன்னு சொல்லுங்க ப்ளீஸ். அன்பு செல்வங்களே, குழந்தைகளே, இன்று மாலை நாம் என்ன பண்ண போகிறோம்? நாராயணா. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.